முழு வளர்ச்சியை நோக்கமாக கொண்ட நமது சபையின் ஸ்தாபகர் அன்னை வெரோனிகாவின் ஆற்றல் மிக்க சேவையினை நினைவிற்கொண்ட நமது சபையானது இலங்கையில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கிளைகளோடு தனது நூற்றாண்டு விழாவையும் தாண்டி இன்றும் பயணிப்பதை நினைத்து நான் பெருமை அடைகின்றேன். இன்றைய நாளிலே ஆண்டின் இறுதி நிகழ்வாக நாம் நடத்தி கொண்டிருக்கும் கான்சர்ட் கம் கிறிஸ்துமஸ் நிகழ்வு நம்மை மகிழ்ச்சியில் திளைக்க வைத்திருக்கின்ற நேரத்தில் இவ்வருடத்திற்கான ஆண்டறிக்கையை சமர்ப்பிப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வருடம் அறுபது மாணவர்களோடு சாதி மத பேதமின்றி ஒரே கடவுளின் ஆசீர்வாதத்தோடு தை மாதம் பதினைந்தாம் திகதி குழந்தை இயேசு பாலர் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. கல்வியாண்டு ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து மாணவர்களுக்கான கலை கலாச்சார செயற்பாடுகளும் ஆங்கில மொழி செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆனால் எங்களுடைய பிள்ளைகளுடைய பேச்சும் அவர்களுடைய அபிநயமும் அதை பார்க்கின்ற பொழுது எல்லா வாத்தியமும் தோத்து போய்விட்டது. இதை நான் இந்த மேடையிலே நான் மீண்டுமாக பதிவு செய்கிறேன். இந்த நேரம் போய் எங்களுடைய வருத்தத்தினுடைய அளவுகளை நாம் செக் பண்ணி பார்த்தா எல்லாம் நார்மல் நிற்குமா? அது டயபெட்டிக்காக இருக்கலாம், ப்ரெஷராக இருக்கலாம், எல்லாவற்றையும் போயிருக்கா டாக்டர்மார் இருந்தால் அவங்க செக் பண்ணி பாருங்க, எல்லாம் நார்மல். எங்களுடைய குழந்தைகள் எங்களுக்கு மருந்து. எங்களுடைய குழந்தைகளுடைய மொழி எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் எப்போதும் கேட்க இருக்கிற அழகான அந்த இசை. உண்மையிலே அந்த பிள்ளைகளை நாம் பார்க்கின்ற பொழுது நேற்று ஆஹ் முன்காலையிலே என்னுடைய பணிமனையிலே அமர்ந்திருக்கிறேன். அப்பொழுது எனக்கு முன்பள்ளி சலேசியன் சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைகள் என்னுடைய அந்த அறை வீட்டுக்கு முன்னாலே, என்னுடைய பங்கு பணிமனைக்கு முன்னாலே வந்து விளையாடுவதும். அப்பொழுது இந்த இந்த சவுண்ட் வருகிறது, மோனிகா மோனிகா வருது. நான் எட்டி பார்த்தேன், அவருடைய டான்ஸை பார்க்கிறேன், மோனிகா. இது நான் எதுக்கு சொல்றேன்டா? எனதருமை சகோதரர்களே, பெற்றோர்களே, பெரியவர்களே, எங்களுடைய பிள்ளைகள் கேட்பதை மீண்டும் அவர்கள் செய்கிறார்கள் அல்லது சொல்கிறார்கள். அவர்கள் பார்ப்பதை அவர்கள் சொல்வது மாத்திரமல்ல, செய்து பார்க்கவும் எண்ணிக்கிறார்கள். பெரியவர்களுக்கு இயேசாண்டவருடைய வார்த்தை எனக்கும் உங்களுக்கும் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இத்தகையோருக்கே, இங்கே இருக்கிற சிறுவர்களுக்குரியதே விண்ணரசு. அவர்களுடைய அந்த விண்ணரசினுடைய தன்மையை தடுக்கின்ற எல்லோருக்கும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அழகான வார்த்தை, கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி எங்க எங்கம்மா தள்ளுறது? ஆழ்கடல்ல தள்ளுவது அவர்களுக்கு நலம். இயேசு ஆண்டவருடைய வார்த்தை சிறுவர்களை குறித்து அவர் கொள்கிற அந்த அந்த பாசம், அவர் கொள்கிற அந்த அந்த பூரிப்பு பெரியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அவர் சொல்லிவிடுகிறார்.